மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். புனிதர்களை உருவாக்கிய ஒரு புனிதர் don bosco என்ற ஒரு சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தன்னுடைய இல்லத்திலே தன்னோடு வாழ்ந்த தன்னுடைய மாணவர்களையே புனிதத்துவ வாழ்க்கை வாழ மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக திகழ்ந்தவர் புனித don bosco. நிறைய மாணவர்களை சாதாரண வாழ்க்கையிலிருந்து புனித வாழ்க்கை வாழ மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக திகழ்ந்தவர் don bosco. அதிலும் சிறப்பாக புனித டாமினிக் சாவியோ டான் போஸ்கோவிடம் வந்த பொழுதே டாமினிக் சாவியோ ஒரு புனித வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மாணவனாகத்தான் வருகின்றார். அவருக்கு don bosco கொடுத்த அறிவுரைகள் மூன்று. புனித வாழ்க்கை வாழ்வது எளிது, அதில் ஒன்று. இரண்டாவது, அன்றாட கடமைகளை அர்ப்பணிப்போடு செய்வதில் தான் புனிதத்துவம் அடங்கி இருக்கின்றது. மூன்றாவது, மகிழ்ச்சியாக வாழ்ந்து அதில் புனிதத்துவம் அடையலாம் என்று டாமினிக் சாவியோவுக்கு உறுதி கொடுக்கின்றார். டாமினிக் சாவியோ நினைத்தது தன்னையே வருத்தி ஒருத்தல்கள் செய்து அப்படித்தான் புனித வாழ்க்கை வாழ முடியும் என்று. ஆனால் don bosco அதை மாற்றி அமைக்கின்றார். மகிழ்ச்சியாக இருந்து புனிதத்துவத்தை அடைவதற்கு டாமினிக் சாவியோவிற்கு அவர் உதவியாக இருக்கின்றார். டொமினிக் சாவியோ மட்டுமல்ல, இன்னும் நிறைய இளைஞர்கள், சிறுவர்கள் டொமினிக் சாவியோவை விட புனித வாழ்க்கை வாழ்ந்ததாக டான் போஸ்கோவே குறிப்பிடுகின்றார். அதிலும் சிறப்பாக பிரான்சிஸ் பெசுகோ, மிக்கி மகோனே போன்ற சிறுவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதி மற்ற மாணவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவருடைய வாழ்க்கையை கொடுக்கின்றார். புனித வாழ்க்கை வாழ்ந்த மற்றொரு டொன் போஸ்கோவின் மாணவன் டோன் ரூவா தன்னுடைய மாணவனை தனக்கு வாரிசாக உருவாக்குகின்றார். புனித வாழ்க்கை வாழ்கின்றார். அந்த சலேசிய சபையின் இரண்டாவது தலைவராக உருவெடுக்கின்றார். டொன் போஸ்கோவை விட மிகச்சிறந்த ஒரு புனிதராக டோன் ரூவா உருவாக்கப்படுகின்றார். don bosco எழுதிய முதல் சட்ட புத்தகத்திலே சலேசிய சபையின் நோக்கமாக புனிதத்துவத்தை அடைவதை அவர் மையப்படுத்துகின்றார். ஒவ்வொரு சலேசியரும் புனித வாழ்க்கை வாழ்வதை don bosco விரும்புகிறார். அன்பு சலேசியர்களே, அன்பு இளைஞர்களே, அன்பு நண்பர்களே, நாம் அனைவருக்கும் don bosco கொடுக்கக்கூடிய ஒரு நோக்கம் நாம் புனிதத்துவத்தை அடைவது. அதுவும் எளிதான ஒன்று, மகிழ்ச்சியாக இருப்பதில் தான் புனிதத்துவம் இருக்கின்றது என்று don bosco விரும்புகிறார். பல்வேறு புனிதர்களை உருவாக்கிய don bosco நாமும் புனிதர்களாக மாற வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த ஒரு சிந்தனையோடு உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.